சொல்லித்தாரு. இந்த அரையாவோட அரையாண்டா என்ன அர்த்தம்?
அவங்க.
அரையாண்டா அவர். சரியா? அவர் என்ன அர்த்தம்?
ம் ம்.
மேயாண்டா என்ன அர்த்தம்?
இவர்.
இவர்.
மேயாண்டா இவர். சரி, இதோட த என்றது சேர்த்து பாருங்க.
අරයාද?
அரையாது.
அரையாதண்டா என்ன?
මෙයාද? அவரா?
அவரா.
அவரா. அப்ப மேயாவோட சேர்த்து பாருங்க.
மேயாத இவரா.
இவரா. சரி, அது விளங்கிட்டா?
ம்.
ஓ, இந்த ரெக்கார்டிங் உங்களுக்கு கிடைக்கும். நான் யூடியூப்ல இதை போடுவேன், பப்ளிக்ல போட்டு விடுறேனா? போடவா?
ஓ.
சரி, ஓகே. அப்ப த லு விளங்கிட்டுது. சரி, அடுத்தது வந்து தமா. தமாண்டா என்ன அர்த்தம்?
தான்.
தான் அர்த்தம். அப்ப அரையாவோட தமாவை சேர்த்து பாருங்க.
අරයා තමා.
அரையத்தமா.
அப்படின்டா
அவர்தான்.
அவர்தான்.
அவர்தான். இப்ப தமைன்றது சேர்த்து பாருங்க. அரையாவோடையும் தமையை சேருங்க, மேயாவோடையும் தமையை சேர்த்து அதுக்கு அர்த்தத்தை சொல்லுங்க.
அரையத்தமை மேயாத்தமை.
அப்படின்டா
அவர்தான் அவர்தான் இவர்தான் குறிப்பிட்டு பொறுப்பெடு.
இல்ல, அவரேதான் இவரேதான்.
ஆ.
நான் சொன்னேன் தானே, தமாண்டா தான், தமைண்டா ஏதான். நான் தான் நானே தான், நீங்க தான் நீங்களே தான், அவர் தான் அவரே தான் சொன்னார், அவர் தான் சொன்னார், அவரே தான் சொன்னார்.
ம்
நாங்க அதை அழுத்தி சொல்றோம். தமாய் விளங்கிட்டா?
ம்.
அரையா தமாய்.
ஓகே.
சரி, அடுத்தது நே. நே இல்ல நே.
நே.
அரையாவோட சேருங்க, அரையாவோட சேருங்க. நான் சொல்ற சொல்ல அரையாவோட சேர்த்து சொல்லுங்க.
අරයානේ.
அரையானே.
அரையானே அப்படின்டா
அவர்தானே.
அரையானேண்டா
அவர்
அவர் என்ன,
அவர்தானே.
என்ன?
அவர் என்ன, ஆ அவர் என்ன, இவர் என்ன சொல்றதுதான் அது.
அவர் என்ன?
அடுத்தது நேது.
අරයා නේද?
ஆ அடுத்தது
அவர்.
මෙයා නේද?
மேயா நேது.
அப்படின்டா
இவர்தானே. அவர்தானே.
ஆ இவர் தானே அவர் தானே. இப்ப நே.
අරයා නෑ. அவர் இல்லை.
அரையானே மேயானே.
ஆ அப்படின்டா
அவர் இல்லை இவர் இல்லை.
அவர் இல்லை இவர் இல்லை. அரையா, அ அரையாவோட இப்ப டே சேருங்க. டே
අරයාට.
அரையாட்டண்டா
அவருக்கு.
அவருக்கு.
அவருக்கு, மேயாட்ட
மேயாட்ட இவருக்கு.
இவருக்கு. சரி, இப்ப வெனுவென் என்றது சேருங்க. அரையாவோடையும் மேயாவோடையும்.
அரையா வெனுவின் மேயா வெனுவின் அவருக்காக இவருக்காக.
அப்படின்னா அவருக்காக இவருக்காக. அடுத்தது நிசாவை சேருங்க.
அரையா நிசா மேயா நிசா.
அப்படின்டா
அவரால இவரால.
அவரால இவரால இவரால.
அவரால இவரால. இப்ப கொஹேதன்றது சேருங்க.
අරයා කොහෙද?
අරයා කොහෙද? මෙයා කොහෙද?
அப்படின்டா
அவர் எங்க, இவர் எங்க?
இப்ப நெவைன்றதை சேருங்க.
අරයා
අරයා නෙවෙයි, මෙයා නෙවෙයි.
அப்படின்டா
அவர் இல்ல, இவர்
அவர் இல்ல, இவர் இல்ல.
அவரும் இல்லை இவரும் இல்லை. சரி, அடுத்தது வந்து கே சேருங்க. கே
අරගේ මෙයාගේ.
අරයාගේ.
அப்படின்டா
அவருடைய, இவருடைய.
அவருடைய இவருடைய. இப்ப கென் சேருங்க. கென்
අරගින් මෙයාගෙන්.
අරයාගෙන්, මෙයාගෙන්.
அப்படின்டா
அவரின், இவரின்.
அவரிடமிருந்து இவரிடமிருந்து. விளங்கிட்டா? அவரின் இவரின் இல்லை. அதான் அவரின் சொல்றதா அரையா கே சொல்லியிருக்கோம். அவருடைய அவரின், அவரின் புத்தகம் அவருடைய புத்தகம், ரெண்டு மூன்று தானே.
ආ.
இது இவரின் வீடு இவருடைய வீடு, ரெண்டு மூன்று தான். அப்ப இவரின் இவருடைய அதுக்கு தான் கே போட்டிருக்கிறோம். இப்ப கென் போட்டிருக்கிறோம், அது இடமிருந்துன்னு வரும். மேயாகென் இவரிடமிருந்து, அரையா கென் அவரிடமிருந்து. யாகென் சீயாக் இல்ல கண்ண அவரிடமிருந்து நூறு ரூபா வாங்கிக்கொள்ளுங்க. அவர்கிட்ட நூறு ரூபா வாங்கிக்கோங்க. அம்மா கிட்ட நூறு ரூபா வாங்குன்னு சொல்றோம். அப்ப அம்மாவிடம் இருந்துன்னு தான் அது அம்மா கிட்டன்னு சொல்றோம் நாங்க. இது கதைக்கிற பாஷையில நாங்க அம்மா கிட்ட நூறு ரூபா வாங்கிட்டு வாங்க, சார் கிட்ட இதை போய் கொடுங்க, சார் கிட்ட இருந்து இதை கொண்டுட்டு வாங்க சொல்றோம். சேர்கென் இல்லகன் என்ன, சேரிடமிருந்து கேட்டுக்கொண்டு வாங்க, சேரு கிட்ட வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றோம். சேரு கிட்ட வாங்கிட்டு வர்றதுல சேரிடம் இருந்து தான் வாங்கிட்டு வர்றது நாம. அதை நாங்க சேரு கிட்ட வாங்கிட்டு வரேன்னு சொல்றோம். அப்படித்தானே? சரி, என் விளங்கிட்டு தானே? அடுத்தது இத்த சேர்த்து உச்சரிக்க பாருங்க. இத் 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 இத்.
අරයාත්, මෙයාත්.
අරයත් මෙයත්.
ஆ, அரையாத்மையாத்துனா என்ன அர்த்தம்?
அவரும் இவரும்.
அவரும் இவரும். இப்ப கோன்றதை போடுங்க.
අරයාගෝ.
அரையா கோ இல்ல, அரையா கோ.
அவர் எங்க?
අරයකෝ.
அரையா கோ அவர் எங்க, மேயா கோ
இவர் எங்க?
இவர் எங்க. அடுத்தது கௌதையை சேர்த்து பாருங்க.
අරයා කවුද?
අරය කවුද?
ம்.
මෙයා කවුද?
அப்படின்டா
அவர் யார், இவர் யார்?
அவர் யாரு இவர் யாரு, ரெண்டையும் சேர்த்தும் சொல்லலாம். அவர் யாருன்னு தனியாவும் கேட்கலாம், இவர் யாருன்னு தனியாவும் கேட்கலாம். அவர் யாரு இவர் யாரு, ஆ, எனக்கு சொல்றதுக்கு அவர் யாரு இல்ல இவர் யாரு, ஆ, அப்படியும் கேட்கலாம். சரி, அடுத்தது நெத்த என்றதை சேருங்க.
අරයා නැද්ද?
අරයා නැත්නම් මෙයා නැද්ද? அவர் இல்லையா, இவர் இல்லையா?
ஆ, இப்ப பவுன்றதை சேருங்க.
පව්. අරයා පව්, මෙයා පව්.
அப்படின்டா
அவர் பாவம், இவர் பாவம்.
ஆ, இப்ப வேன்றதை சேருங்க.
අරවේ මෙයාවේ.
அப்படின்டா
අරයාවේ அவரையா இவரையா?
அவரை.
அவரை இவரை.
அவரை இவரை.
අරයාවේ.
அரையா வே இல்ல, அரையா வ வ.
අරයව අරයව මෙයාව.
ஆ.
ம்.
இப்ப ம சேருங்க.
අරම මෙයාම.
அரையாம. அரம இல்ல, அரையாம.
අර අරයාම මෙයාම.
அப்படின்டா
අ- අරයාම මෙයාම.
அவரே இவரே. அரையாம කිව්වා. அவரே சொன்னார். ரைட்டா?
ம் ம்.
அவரே சொன்னார். இவரே வந்தார். මෙයාම ආවා. இவரே வந்தார். ரைட்டா? அப்படி சொல்றேனே. நான் கூப்பிடல, இவரே வந்தார்.
ஓ.
அப்படி சொல்றேன் தானே நம்ம. මෙයාම ආවා.
ம்.
இவரே வந்தார். சரி, அடுத்தது கென.
අරයා ගැන.
අරගෙන.
அரையா
අරයාගෙන අරගෙන.
අරයා ගැන.
அரகென இல்ல, அரையாகென. என்ன அரகென?
අර අරයාගෙන.
ஆ, அரையா கென. ஆ.
මෙයා මෙයාගෙන.
මෙයා ගැන.
මෙයා ගැන அப்படின்டா
அவரை பற்றி இவரை பற்றி.
அவரை பற்றி இவரை பற்றி. அடுத்தது எக்க.
අරයාත් එක්ක මෙයාත් එක්ක. அவருடன் இவருடன்.
அடுத்தது துள.
අරයා තුල මෙයා මෙයා තුල.
ஆ, அப்படின்டா
තුල உள்ள அதுதானே சார்?
அவருள் இவருள்.
அவருள் ஆ.
ரைட்டா?
ம்.
එයා තුල බොරු තියෙනවා. அவருக்குள்ள பொய் இருக்குது. එයා තුල බොරු තියෙනවා. ආ,
ம் ம் ம்.
ඉස්කා තුල කපටිකම් තියෙනවා. ඉස්කාකුள்ள தந்திரத்தனம் இருக்கு. அடுத்தது
சார் உதாரணம் நானா கிடைச்சேன். ஒண்ணு ரெண்டு மூணு நாலு பேர் இருக்குது இன்னும்.
அடுத்தது නිතරම.
අරයා නිතරම.
ம்.
අරයා නිතරම මෙයා නිතරම.
அப்படின்டா
නිතරමඩ පවුම් அப்படியா சார்?
அடிக்கடி அடிக்கடி.
அடிக்கடி.
ஆ, அவர் அடிக்கடி එයා නිතරම කනවා, මෙයා නිතරම නිදා ගන්නවා. அவர் அடிக்கடி சாப்பிடுவார், இவர் அடிக்கடி தூங்குவார். அடிக்கடி නිතරම. ரைட்டா?
ம்.
ඉතින්
ඉතින් இருந்தாலும்.
இனி.
அரை அரையாவோட சேர்க்க சொல்லியிருக்கேன்.
අරයා ඉතින් මෙයා ඉතින්.
ஆ,
அவர் இருந்தாலும்.
அவர் இருந்தாலும் இல்லை, அவர் அவர் இனி போயிருவார். එයා ඉතින් යයි. මෙයා ඉතින් කන්නනේ යන්නේ. இவர் இனி சாப்பிட்டு தானே போறாரு. මෙයා ඉතින් යන්නේ මගුල් ගෙවල් වලට කන්නනේ. මෙයා ඉතින් යන්නේ இவர் இவர் இனி போறது கல்யாண வீட்டுல சாப்பிடுறதுக்கு தானே. මෙයා ඉතින් යන්නේ මගුල් ගෙදර කන්නනේ නේද? ඉතින් அடுத்தது එතකොටය சேருங்க.
ம்.
එතකොට
අරයා එතකොට මෙයා එතකොට.
அப்படின்டா
போ அவர் போது அப்படியா சார்?
அவர் அப்போது, இவர் இப்போ, இவர் அப்போது.
එතකොට.
එයා එතකොට නිදි. அவர் அப்போது தூக்கம். මම ආවා. ඔයා එතකොට ටීවී බල බල හිටියා. මම ආවා, நான் வந்தேன். ඔයා එතකොට நீங்கள் அப்போது டிவி බල බල හිටියා. டிவி பார்த்து கொண்டிருந்தீங்க. விளங்கிட்டா? விளங்கிட்டா?
ஓம் சார், விளங்கிட்டு.
ஓ.
එතකොට. அடுத்தது දිහා.
අරයා දිහා මෙයා දිහා.
ஆ, දිහාண்டா என்ன?
பக்கம், இந்த பக்கம் அந்த பக்கம்.
ஆ, அப்ப අරයා දිහා බලන්න என்ன அர்த்தம்?
அவர் பக்கம் பாருங்க.
இந்த இடத்துல பக்கம்ன்றதை விட்டு பக்கம் தான் அதுல அர்த்தம். அதாவது அந்த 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 பக்கம் சொன்னா அதை நோக்கின்ற அர்த்தம். விளங்கிட்டா? அவரை பாருங்கள் சொல்லி அவரை நோக்கி அதை டிரெக்டா பார்க்க வைக்கிறதுக்காக தான் එයා දිහා බලන්න.
ம்.
මන් දිහා බලන්න. මගේ ඇස් දිහා බලන්න. விளங்கிட்டா?
ம்.
දිහා என்று சொன்னா அதை அந்த அதை பாயிண்ட் பண்ணி பார்க்க சொல்றது அது. அடுத்தது පස්සේன்னு சொல்றதுக்கு சேருங்க. අරයා පස්සේ, මෙයා පස්සේ.
අරයා පස්සේ මෙයා පස්සේ. அவருக்கு பின்னால இவருக்கு பின்னால.
அவருக்கு பிறகு இவருக்கு பிறகு.
ஆ, ரெண்டும் வரும். අරයා පස්සේ එයි, அவர் பிறகு வருவார். අරයා පස්සේ යන්න එපා, அவருக்கு பின்னால போக வேண்டாம். මෙයා පස්සේ කනවලු, இவர் பிறகு சாப்பிடுவாராம். මෙයා පස්සේ නම් යන්න එපා, இவருக்கு பின்னுக்கால போக வேண்டாம். ரெண்டும் பயன்படுத்தலாம். அடுத்தது කලින්. කලින්
එයා කලින් මෙයා කලින්.
ஏன்றது நான் சொல்லவே இல்லையே.
அவர்
අරයා කලින් මෙයා කලින්.
ஆ
අරයා කලින්.
அவருக்கு முன்னம் இவருக்கு முன்னம்.
என்ன அது එයාට කලින් அவருக்கு முன்னம். இக்கு வந்தா அங்க டே வரும். අරයාට කලින් அவருக்கு முதல். අරයාට කලින් යන්න, அவருக்கு முதல் போங்க. මෙයාට කලින් කන්න, இவருக்கு முதல் சாப்பிடுங்க. அது டே කලින් வருது. இது මෙයා කලින්, இவர் முதல். இவர் முதல் சாப்பிட்டார். මෙයා කලින් කෑවා. ඔයා කලින් ගියා, நீங்க முதல் போயிட்டீங்க. මම පස්සේ ආවා, நான் பிறகு வந்தேன். කලින්, එයා කලින්, මෙයා කලින්. அடுத்தது ඉස්සර.
එයා ඉස්සර මෙයා ඉස්සර.
ආ එයා ඉස්සර චණ්ඩියා.
முன்னு அவர் முதல்ல அஹ், சண்டியன்.
ආ එයා ඉස්සර චණ්ඩියා. දැන් මමයි චණ්ඩියා. ரைட்டா?
පස්සේ පස්ක පස්සේ කවුද? ඉස්- ඉස්කා චණ්ඩියා.
පස්සේ කවුරුත් දන්නේ. அடுத்தது ඉස්සරහා. ඉස්සරහා.
ඉස්සරහා මුන්නුக்கு එයා ඉස්සරහා.
අරයා ඉස්සරහා. මෙයා ඉස්සරහා.
அவருக்கு அவர் அவர்ற முன்னுக்கு இவர்ற முன்னு முன்னுக்கு.
අරයා ඉස්සරහාன்னு
அவர்
அவருக்கு முன்.
சொன்னா அவர் முன்னால அவருக்கு முன்னுக்கு நீங்க கதைக்காதீங்கன்னு சொல்லும்போது එයා ඉස්සරහා කතා කරන්න එපා அப்படி சொல்றது.
அவர் முன்.
මෙයා ඉස්සරහා කතා කරන්න එපාன்னு சொல்லி சொல்லலாம்.
ஆ.
அடுத்தது ஆம், இப்ப එයා එයා ඉස්සරහා හිටියාன்னு சொன்னா அவர் முன்னால இருந்தார். මෙයා ඉස්සරහා ගියා. இவர் முன்னால போனார். முன்னுக்கு இருந்தால் முன்னால இருந்தார் அப்படின்னு சொல்ற முன்னால இருந்தார், முன்னால போனார். ஒப்போசைட்ல ඉස්සරහා.
ம்.
அடுத்தது ඇත්ත
අරයා ඇත්ත, මෙයා ඇත්ත.
அப்படின்னா
அவரா இருக்கலாம், இவரா இருக்கலாம்.
இல்ல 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 இல்ல.
அவர் இருக்கலாம்.
அவர் உண்மை.
අරයා ඇත්ත ඇත இல்ல ඇත්ත.
அவர் உண்மை. அவர் உண்மை, இவர் உண்மை.
ආ එයා ඇත්ත කියනවා.
அவர் உண்மை சொல்றார்.
මෙයා ඇත්ත කියනවා කියලා බොරු කියනවා.
அவர் உண்மை சொல்றேன்னு போய் சொல்றார்.
அவர் உண்மை சொல்றார் என்று போய் சொல்றார்.
பொய் சொல்றார். බොරු.
අරයා බොරු, මෙයා බොරු.
ம். අරයා බොරු කරනවා, මෙයා බොරු කියනවා. අරයා බොරු කරනවා, එයා බොරු කරනවා, මෙයා බොරු කියනවා.
ரெண்டுக்கும் කියනවාண்டு வராது.
அப்படின்னா என்ன?
அவர் பொய் செய்கிறாரு, இவர் பொய் சொல்றாரு.
இல்ல. கடைசியா சொன்னது சரி. முதல் சொன்னதுதான் பிழை. අරයා බොරු කරනවාன்னு சொன்னா அவர் ஏமாத்துறார் அல்லது பொய்யாக நடந்து கொள்றார்ன்னு அர்த்தம். බොරු කරනවා. பொய் செய்கிறார் என்று டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது. அவர் பொய்யாக நடந்து கொள்றார் என்று சொல்றதுதான் එයා බොරු කරනවා.
ம்.
ரைட்டா?
ஆ.
ஒருத்தர் வாராரு, உங்கள்ட்ட சொல்றாரு வெளிநாட்டுக்கு அனுப்புறேன், நீங்க எதுவும் செலவழிக்க தேவையில்லை, அவங்க மாசம் மாசம் வெட்டிக்குவாங்க, சரியா?
ம்.
அவங்க மாசம் மாசம் வெட்டி கொள்ளுவாங்க சம்பளத்துல உங்களோட போற வர காசெல்லாம். நாங்க எந்த விதமான நீங்க எந்த விதமான காசும் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? உங்களுக்கு இங்க கட்டுற இந்த இது ஆபீஸுக்குள்ள கட்டுற காசு ஒரு ஐம்பதாயிரம். அடுத்து இந்த ஃபோம் எல்லாம் எடுத்து அந்த ஃபார்மாலிட்டிஸ் கொஞ்சம் இருக்கு, அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் தந்தா சரி. நீங்க தந்தீங்கன்னா நான் உங்களை அனுப்புவேன். சொல்ல போக நாம என்ன செய்வோம்? காசை கொடுப்போம். கொடுத்தது பிறகு ஹலோ எங்க இருக்கிறீங்க? கொஞ்சம் இருங்க, உங்களோட ஃபோமை தான் தேடிட்டு இருக்கேன். ஹலோ ரெண்டு நாளாவது காசு தந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? உங்களோட பாஸ்போர்ட்ல ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கா, கொஞ்சம் இருங்க செக் பண்ணி சொல்றேன். ஹலோ ஒரு மாசம் ஆயிட்டேன்னா காசு தந்து நான் வெளிநாட்டுக்கு போகணும், என்ன செய்யறது? கொஞ்சம் இருங்க அம்பி, உங்களை உங்களோட இன்னும் ரெண்டு பேர் போறதுக்கு இருக்காங்களாம், அவங்களையும் சேர்த்து அனுப்புறோம் ஒரே அடியா. சரி ஹலோ, நீங்கள் அழைத்த இலக்கம் தவறானது. யா பொறு கரணா. <laughs>
எதுவும் மிஸ் ஆகாம சொல்றீங்களே, சம்திங் ராங்.
<laughs> யா பொறு கரணா.
அனுபவம் போது.
බොරු කියනවාண்டா அது சொல்றது என்ன சார்? බොරු කියනවාண்ட யூஸ் பண்ண இயலாது அந்த இடத்துக்கு.
பொறு கியனவான்னு சொன்னா அவர் பொய் சொல்றார். யா பொறு கரணவான்னு சொன்னா அவர் உங்களை பொய் சொல்லி சொல்லி ஏமாத்துறாரு தானே.
ஒரு ஆ ஒரு சம்பவம் ஒன்று செய்து ஏமாத்திட்டு இருக்காரு.
ஆ, அவர் பொறு கரணவா பொய்யத்தான் செய்யறாரு எல்லாத்தையும்.
ம்.
நேரத்துல செய்யறதும் பொய் தான், பிறகு செய்ததும் பொய் தான், உங்களுக்கு செஞ்சதெல்லாம் பொய் தான். பொறு கரணவா பொய்யாக நடந்து கொள்றாருன்னு சொல்றது அது பொறு கரணவா.
ஆ
சரியா?
ஆ.
சரி, அடுத்தது சுதுய்.
යා සුදුයි.
මෙයා සුදුයි. அவர் வெள்ளை.
ம், අරයා
அவர் வெள்ளையா இருக்கார், இவர் வெள்ளையா இருக்கார். யா சுதுய் மியா சுதுய். சரி, அடுத்தது அமாருய்.
අරයා අමාරුයි, මෙයා අමාරුයි.
அப்படின்னா
அவர் கஷ்டம், இவர் கஷ்டம், அப்படியா சார்?
ம், அப்ப அரையாட்டு அமாருயின்னு சேர்க்கணும், அப்படித்தானே? அதுக்கு அர்த்தம் வருது இல்ல? அவர் கஷ்டம் இவர் கஷ்டம்னு வருது இல்ல தானே? அவருக்கு கஷ்டம்னு வரணும். அப்ப இல்ல அவர் என்ன கஷ்டப்படுத்தாரு வரணும். யா மட்ட யா மாவ அமாருவை தானவா, அவர் என்ன கஷ்டத்துல விடுறாரு. ஏயாட்ட அமாருய் அவருக்கு கஷ்டம். மியாட்டத் அமாருய் இவருக்கும் கஷ்டம். சரியா? அடுத்தது லேசி.
எப்படி சார் அவரு எப்படி சார் இப்போ ஒரு ஆளுக்கு நம்ம அவர் அவரை குறித்து அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காருங்கிறதுக்காக ஏட்ட අමාරුයි.
யா துக் விந்தி නෑ නෑ නෑ. එයා දුක් විඳිනවා.
இல்ல இல்ல
அது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்ல போக එයා දුක් විඳිනවා. அவருக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்ல போக்குல එයාට අමාරුයි. என்ன சார் குழப்புறீங்க? என்ன குழப்பம் இது?
அதானே இது கொஞ்சம் கொஞ்சம் டவுட்டை கிளியர் பண்ணா சரி சார், சம்பவத்துல வச்சு.
அதாவது அவரு கஷ்டப்படுறாருன்னு சொன்னா அவர் வலியால வேதனையால கஷ்டப்படுறாரு இருக்கு. ஒரு ஆக்சிடென்ட் பட்டு வந்து வருத்தம் அவருக்கு.
ஓ ஆ ஓ
அப்ப அவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்றோமா இல்லையா நாம?
ஓ.
சொல்றோம். இப்ப ஒருத்தருக்கு வந்துட்டு கார் வாங்கணும். அப்ப அவர் என்ன செய்யறாரு? உழைக்கிறாரு. இப்ப அவர் சொ- நீங்க என்ன சொல்றீங்க? அவர் கஷ்டப்படுறாரு சொல்றீங்க.
கஷ்டப்படுறேன்.
அப்போ வருத்தத்துல கிடந்தாலும் கஷ்டப்படுறாரு, உழைச்சாலும் கஷ்டப்படுறாருன்னு சொல்றீங்களே, எந்த விதத்துல லாஜிக் இது?
ம் ம்.
எந்த விதத்துல நியாயம் இது?
அது அதுக்கு ஆ.
ஆ வலியால துடித்து கஷ்டப்படுபவருக்கு, அடுத்தது ஒன்று செய்யறதுக்கு இயலாம கஷ்டப்படுறவருக்கு, இயலாமல் கஷ்டப்படுபவர் අමාරුයි. එයාට අමාරුයි என்று சொன்னா அவர் பணம் இல்லாம கஷ்டப்படுறாரே, அது එයාට අමාරුයි.
ஓகே. ம்
அவர் பணம் இல்ல, அதனால கஷ்டப்படுறாரு, එයාට අමාරුයි. அப்ப அவருக்கு வருத்தத்துல கஷ்டப்படுறாரு, එයාට අමාරුයි. කකුල කැඩිලා එයාට අමාරුයි. கால் உடைஞ்சிருக்கு, அவருக்கு வருத்தம், அவருக்கு கஷ்டமா இருக்குது. அந்த வருத்தமா கஷ்டமா இருக்கிறது தான் අමාරුයි.
ம்
இப்ப அவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்ல போக்குள்ள யா එයාට අමාරුයිன்னு சொல்றோம்.
ம்.
இப்ப இன்னொரு கஷ்டம் என்னன்னு சொன்னா, இந்த வேலை செஞ்சு உடம்பால இப்படி உழைக்கிறாரே, அதுக்கு வந்து දුක් විඳිනවා. ரைட்டா?
ஓ ஓ ரைட்.
මහන්සි වෙනවා. அவர் கஷ்டப்படுறார், මහන්සි වෙනවා. மனசால கஷ்டப்படும் போது யா දුක් විඳිනවා. நாம எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறாரு தான். அவன் சரியான ஓ அவன் சரியான கஷ்டத்துல இருக்காங்க பாவம், பொண்டாட்டி விட்டுட்டு போய்த்தாள் கஷ்டம்.
ஓ, இல்லை அதில் கஷ்டம்.
அது வந்துட்டு දුක් විඳිනවා. <laughs> பொண்டாட்டி விட்டு போனா மனசால கஷ்டப்படுற, அது දුක් විඳිනවා. அது வேற. விளங்கிட்டா? இப்ப உழை அவன் அவன் வேலை செஞ்சு அவன் வீடு கட்டுறதுக்கு உழைக்கிறான், கஷ்டப்படுறான், நல்லா கஷ்டப்படுறான்.
வேலை செய்து
அதுக்கு வந்துட்டு මහන්සි වෙනවා.
ஓ
விளங்கிட்டா?
ஆ ஓ
இப்ப விளங்கிட்டா? இப்ப விளங்கிட்டா? சப்ஜெக்ட் விளங்கிட்டா என்னண்டு?
ஓ මහන්සි වෙනවා, දුක් විඳිනවා.
අමාරුයි.
மற்றது என்ன சார்?
අමාරුයි.
අමාරුයි අමාරුයි. ஓ ஓ.
சரியா?
ம் ம்.
ம். சரி, அடுத்தது லே லேசி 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 சொல்லுங்க.
අරයා ලේසි, මෙයා ලේසි.
அப்படின்டா
லேசிண்டா என்ன சார்? இது சவுண்ட்.
லேசுதான். யா லேசா, அவர் லேசா செஞ்சுட்டு போயிட்டார், அவர் லேசா வேலை செய்யறாருன்னு சொல்றோம். இந்த லேசி ஈஸின்னு சொல்றோம்.
ஓ ஓ.
ஆ அப்ப அவருக்கு ஈஸி அப்படிதான், அவருக்கு லேசி அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்ப එයාට ලේසි.
එයාට ලේසි.
ආ මෙයාට ලේසි. එයාට ලේසි, මෙයාට ලේසි.
சார் පහසුයි அப்படின்னு சொல்லலாதா?
ஓ පහසුයිன்னு சொன்னா சுகம்.
எனக்கு இது சுகமா இருக்கு. எனக்கு இது இலகுவாக சுகமா இருக்கு. சுகமா இல இலகுவா இருக்குன்னு சொல்றோம். அது செய்யறதுக்கு சுகமா இருக்குன்னு சொல்றாங்க தானே. இது வடமாகாணத்துல பயன்படும். எனக்கு இந்த இந்த வேலையை செய்யறது நல்ல சுகமா இருக்குன்னு சொல்றோம். சுகம்னு சொன்னா உடம்புக்கு சுகம் தாரது இல்ல, அவருக்கு லேசுன்ற அர்த்தம். ரைட் தானே? அதான் பாஸ்.
அது செய்து கொண்டு போய்த்தாருங்கிறது எப்படி சார் பாஸ்ட் சொல்றது?
எப்படி?
லேசா லேசா செஞ்சு கொண்டு போய்த்தாருன்னு சொல்றதுக்கு
යා ලේසියෙන් කරලා ගියා.
அதுக்கு இந்த இப்ப பேர் சொன்ன நம்ம இலவன் என்ன சார்?
පහසුවෙන් කරලා ගියා. அது ரெண்டும் சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஓகே ஓகே.
ඒක හරි ලේසි. அது ரொம்ப ஈஸி.
ம்.
ரைட்டா? அடுத்தது නපුරු, නපුරුයි. අරයා නපුරුයි, මෙයා නපුරුයි. என்ன அர்த்தம்?
தெரியாது இது.
அவர் வெறுப்பானவர், குரோதக்காரர். இவரும் வெறுப்பானவர், குரோதக்காரர். நப்புருய்.
ம்.
வெறுக்கிறவர்,
ஓ ஓ.
அதுக்கு தான் நப்புருயின்னு சொல்றது. இப்ப சில ஆளு வெறுப்பானவன் நாங்க சொல்ல மாட்டோம் தமிழ்ல. ஆனா சிங்களத்துல வந்துட்டு நப்புரான்னு சொல்லுவாங்க. பொம்பளைக்கு நப்புரின்னு சொல்லுவாங்க. මේකේ හරි නපුරුයි. නපුරි. නපුරියෙක්. නපුරෙක්. මූ නපුරෙක්. இவன் வெறுப்பானவன், வெறுக்கக்கூடியவன், சரியில்லை அப்படின்னு சொல்றது தானே. அந்த மாதிரி ஒரு ஒரு கடினமானவன் சொல்றது நபுரான்னு சொல்றது.
ம்.
அடுத்தது ලස්සනයි.
මෙයා ලස්සනයි.
அழகானது.
මෙයා ලස්සනයි.
ஆ அப்ப
அவர் அழகானவர், இவர் அழகானவர்.
அவர் அழகானவர், இவர் அழகானவர். කැතයි, කැතයි.
අරයා කැතයි, මෙයා කැතයි. அவர் அசிங்கமானவர், இவர் அசிங்கமானவர்.
போதும் தானே? போதுமா?
வாயே திறக்காத பிள்ளைகள் எல்லாம் இருக்கு.
ஓ, போதுமா இப்ப இன்றைக்கு பாடம்?
ஆக்கள்.